கடந்த முறை பேச்சுவார்த்தை டிராவில முடிஞ்சுன்னு சொன்னீங்க ஐயா. திரும்ப சென்னைக்கு நாலு நாள் போயிருந்தீங்க, திரும்ப பேசுனீங்களா? குருமூர்த்தி உள்ளிட்டவர்களும் சந்திச்சீங்களா?
பேசணும், பேசிக்கொண்டிருக்கிறோம், பேசிக்கொண்டே இருக்கிறோம்.
எப்பயா முடிவு வரும் அதுக்கு?
முடிவு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரும்ல, முடிவு என்ன வரல. உங்களுடைய வாழ்த்துக்களோடு அந்த முடிவு வரலாம். நீங்கள் வாழ்த்து தானே செய்வீங்க, வாழ்த்து செய்வீங்கல்ல.
ஐயா, தந்தையர் தினத்தில் அஹ், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உங்களிடம் மன்னிப்பு கேட்டாங்க. அந்த மன்னிப்பை நீங்க ஏற்றுக்கொள்ள அஹ், எப்படி பாக்குறீங்க? ஏத்துக்கிட்டீங்களா?
இது மன்னிப்பு மன்னிப்பு இல்லை அப்படின்றது பிரச்சனை இல்லை. அதாவது நான் சொன்ன மாதிரி, நான் விரும்பிய மாதிரி என்னால் தொடங்கப்பட்ட இந்த கட்சி தொண்ணூற்றி ஆறாயிரம் கிராமங்களுக்கு நான் சென்று வளர்த்த இந்த கட்சிக்கு நான் சென்ற முறை சொன்னேன், மீண்டும் சொல்லுகிறேன், எத்தனை முறை வேண்டுமானாலும் எதைத்தான் சொல்லுவேன். இந்த கட்சிக்கு என் மூச்சிருக்கும் வரை நான் தலைவர். அவர் அவருக்கு என்னன்னா உங்களுக்கு தெரியும், செயல் தலைவர்னு கொடுத்துருக்கோம். இது கலைஞருடைய மறைந்த என் நண்பர் கலைஞருடைய பாணி. அவர் தொண்ணூற்றி நாலு வயசு வரைக்கும் சக்கர நாற்காலியில் இருந்துன்னு கட்சிக்கு தலைவராகவும் ஆட்சிக்கு தலைவராகவும் அதாவது முதல்வர் இருந்தார். அப்பொழுது இப்பொழுது முதல்வராக இருக்கிற மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் முணுமுணுக்கவில்லை. அப்பொழுது வேறு எந்த செய்திகளும் சொல்லவில்லை. நீங்களும் நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் கூட்டம் கூட்டமாக போய் ஸ்டாலினை துரத்தவில்லை. ஆனால் நீங்கள் என்னை துரத்தி கொண்டே இருக்கிறீர்கள். ஆனால் இப்பொழுது நானே உங்களை வலிய வரவழைத்து, ஏன் ஏனென்றால் வியாழன் வியாழன் என்றால் உங்கள் நினைப்பு, உங்களுக்கும் என் நினைப்பு வரும். வியாழக்கிழமை நாம் பார்க்குற வழக்கமாச்சே அப்படின்னு வந்திருக்கின்றீர்கள்.
நீங்க கட்சியிலேருந்து நிர்வாகிகளை தொடர்ந்து நீக்கி அறிவிப்பு வெளியிடுறீங்க, புதிய நிர்வாகிகளை நியமிக்கிறீங்க. அதே சமயம் அன்புமணி சார் வந்து அதே நிர்வாகிகள் தொடர்வார்கள்னு அவர் ஒரு கடிதம் அனுப்பிட்டு இருக்காரு.
இது என்னோடு ஆதி காலத்திலிருந்து கிளை செயலாளராக, ஒன்றிய செயலாளராக, அப்புறம் மாவட்ட பொறுப்புகள் இதெல்லாம் ஏற்று ஏதோ ஒரு பொறுப்பிலிருந்து தன்னலங்கருதாது தொண்டாற்றிய, மக்களுக்கு தொண்டாற்றிய, கட்சியை வளர்த்த அவர்களுக்கு தான் நான் ஒதுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட அவர்களுக்கு இந்த இப்பொழுது நான் அவர்களுக்கு பொறுப்புகளை, நல்ல பொறுப்புகளை கொடுத்திருக்கிறேன். இன்னொன்று, இந்த பொறுப்புகள் நிலைத்து நீடித்து இருக்கும் என்றும் நேற்று அவர்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதனால அவருடைய அச்சத்தையும் போக்கியிருக்கிறேன். இது ஏதாவது தற்காலிக பொறுப்பா அப்படின்ற ஒரு அச்சம், இது நிரந்தர பொறுப்பு என்று அவர்களுக்கு சொல்லியிருக்கிறேன்.
ஐயா, அறுபதாவது மணநாள விழாவை கொண்டாடினீங்க, குடும்பத்துல எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க.
நீ
திரு அன்புமணி ராமதாஸ் வரல, உங்களோட மனநிலை அந்த நேரத்துல எப்படி இருந்துச்சு? மன அறுபதாவது மணநாள் விழாவுக்கு வந்து குடும்பத்துல மத்தவங்க வந்திருந்தாங்க, திரு அன்புமணி ராமதாஸ் குடும்பத்தினர் வரல, உங்களோட மனநிலை அப்ப எப்படி இருந்துச்சு?
நீங்கள் உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுதா? குழந்தை எத்தனை?
ரெண்டு குழந்தை.
ரெண்டு பேரும். நான் என் வயசில் அல்லது என் வயசு கூட வேணாம், உங்களுடைய இருபத்தஞ்சாவது மன விழா, அதுக்கு உன் பிள்ளை வரலன்னா அல்லது உன் பெண் தெய்வம் வரலன்னா, பெண் தேவதை வரலன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதே மனநிலை.
ஐயா, நம்ம தைலாபுரம் தோட்ட வாசல்ல எப்போதும் ஒரு பேனர் இருக்கும், ஐயா போஸ்டரும் அன்புமணி ராமதாஸ் போஸ்டரும் இருக்கும். ரெண்டு நாளுக்கு முன்னாடி அந்த போஸ்டர்லாம் கிழிக்கப்பட்டிருக்கு. இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? இது எதை காட்டுதுயா?
யாராவது விஷமங்கள் செய்திருப்பாங்க. அது அதாவது எந்த ஃபோட்டோவையும் ஒட்டலாம், அதை கிழிக்கக்கூடாது. அது நல்ல பண்பாடு அல்ல. ஏதோ ஒரு விஷயங்கள் இப்படி செய்து அதை உங்களை விட்டு கேள்வி கேட்க சொல்லி,
நாங்களா தான் கேட்கணும் சார், நாங்களா தான் கேட்கணும். எங்களை யாருமே கேட்க சொல்ல முடியாது.
இல்லை இல்லை இப்போ கேட்குறீங்கள, இப்போ அந்த கேள்வி கேட்குறீங்கள, கேஸ் எழுதுன்னு நீங்கள் கேட்குறீங்கள, அது அதான் சொல்கிறேன்.
ஆமா, நேர்ல பார்த்தோம் கிழிக்கிறத.
நீங்கள் இப்போ அதை கேட்குறீங்க, அதை பற்றி கேட்குறீங்க. எனக்கு யாரும் சொல்லணும் இல்லை அது மாதிரி. ஏன்னா யாரும் பண்ணது அது எனக்கே தெரியாது.
கடந்த முறை பேச்சுவார்த்தை டிராவல முடிஞ்சுன்னு சொன்னீங்க ஐயா. திரும்ப சென்னைக்கு நாலு நாள் போயிருந்தீங்க, திரும்ப பேசுனீங்களா? குருமூர்த்தி உள்ளிட்டவர்களும் சந்திச்சீங்களா?
பேசணும், பேசிக்கொண்டிருக்கிறோம், பேசிக்கொண்டே இருக்கிறோம்.
எப்பயா முடிவு வரும் அதுக்கு?
முடிவு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரும்ல, முடிவு என்ன வரல. உங்களுடைய வாழ்த்துக்களோடு அந்த முடிவு வரலாம். நீங்கள் வாழ்த்து தானே செய்வீங்க, வாழ்த்து செய்வீங்கல்ல.
ஐயா, தந்தையர் தினத்தில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உங்களிடம் மன்னிப்பு கேட்டாங்க. அந்த மன்னிப்பை நீங்க ஏற்றுக்கொள்ள எப்படி பாக்குறீங்க? ஏத்துக்கிட்டீங்களா?
இது மன்னிப்பு மன்னிப்பு இல்லை அப்படின்றது பிரச்சனை இல்லை. அதாவது நான் சொன்ன மாதிரி, நான் விரும்பிய மாதிரி என்னால் தொடங்கப்பட்ட இந்த கட்சி தொண்ணூற்றி ஆறாயிரம் கிராமங்களுக்கு நான் சென்று வளர்த்த இந்த கட்சிக்கு நான் சென்ற முறை சொன்னேன், மீண்டும் சொல்லுகிறேன், எத்தனை முறை வேண்டுமானாலும் எதைத்தான் சொல்லுவேன். இந்த கட்சிக்கு என் மூச்சிருக்கும் வரை நான் தலைவர். அவர் அவருக்கு என்னன்னா உங்களுக்கு தெரியும், செயல் தலைவர்னு கொடுத்துருக்கோம். இது கலைஞருடைய மறைந்த என் நண்பர் கலைஞருடைய பாணி. அவர் தொண்ணூற்றி நாலு வயசு வரைக்கும் சக்கர நாற்காலியில் இருந்துன்னு கட்சிக்கு தலைவராகவும் ஆட்சிக்கு தலைவராகவும் முதல்வர் இருந்தார். அப்பொழுது இப்பொழுது முதல்வராக இருக்கிற மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் முணுமுணுக்கவில்லை. அப்பொழுது வேறு எந்த செய்திகளும் சொல்லவில்லை. நீங்களும் நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் கூட்டம் கூட்டமாக போய் ஸ்டாலினை துரத்தவில்லை. ஆனால் நீங்கள் என்னை துரத்தி கொண்டே இருக்கிறீர்கள். ஆனால் இப்பொழுது நானே உங்களை வலிய வரவழைத்து, ஏன் ஏனென்றால் வியாழன் வியாழன் என்றால் உங்கள் நினைப்பு, உங்களுக்கும் என் நினைப்பு வரும். வியாழக்கிழமை ராமதாஸ் பார்க்குற வழக்கமாச்சே அப்படின்னு வந்திருக்கிறீர்கள்.
நீங்க கட்சியிலேருந்து நிர்வாகிகளை தொடர்ந்து நீக்கி அறிவிப்பு வெளியிடுறீங்க, புதிய நிர்வாகிகள் நியமிக்கிறீங்க. அதே சமயம் அன்புமணி சார் வந்து அதே நிர்வாகிகள் தொடர்வார்கள்னு அவர் ஒரு கடிதம் அனுப்பிட்டு இருக்காரு.
இது என்னோடு ஆதி காலத்திலிருந்து கிளை செயலாளராக, ஒன்றிய செயலாளராக, அப்புறம் மாவட்ட பொறுப்புகள் இதெல்லாம் ஏற்று ஏதோ ஒரு பொறுப்பிலிருந்து தன்னலங்கருதாது தொண்டாற்றிய, மக்களுக்கு தொண்டாற்றிய, கட்சியை வளர்த்த அவர்களுக்கு தான் நான் ஒதுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட அவர்களுக்கு இந்த இப்பொழுது நான் அவர்களுக்கு பொறுப்புகளை, நல்ல பொறுப்புகளை கொடுத்திருக்கிறேன். இன்னொன்று, இந்த பொறுப்புகள் நிலைத்து நீடித்து இருக்கும் என்றும் நேற்று அவர்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதனால் அவர்களுடைய அச்சத்தையும் போக்கியிருக்கிறேன். இது ஏதாவது தற்காலிக பொறுப்பா அப்படின்ற ஒரு அச்சம், இது நிரந்தர பொறுப்பு என்று அவர்களுக்கு சொல்லியிருக்கிறேன்.
ஐயா, அறுபதாவது மணநாள விழாவை கொண்டாடினீங்க, குடும்பத்துல எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க.
நீ
திரு அன்புமணி ராமதாஸ் வரல, உங்களோட மனநிலை அந்த நேரத்துல எப்படி இருந்துச்சு? மன அறுபதாவது மணநாள் விழாவுக்கு வந்து குடும்பத்துல மத்தவங்க வந்திருந்தாங்க, திரு அன்புமணி ராமதாஸ் குடும்பத்தினர் வரல, உங்களோட மனநிலை அப்ப எப்படி இருந்துச்சு?
நீங்கள் உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுதா? குழந்தை எத்தனை?
ரெண்டு குழந்தை.
ரெண்டு. நான் என் வயசில் அல்லது என் வயசு கூட வேணாம், உங்களுடைய இருபத்தஞ்சாவது மன விழா, அதுக்கு உன் பிள்ளை வரலன்னா அல்லது உன் பெண் தெய்வம் வரலன்னா, பெண் தேவதை வரலன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதே மனநிலை தான்.
ஐயா, நம்ம தைலாபுரம் தோட்ட வாசல்ல எப்போதும் ஒரு பேனர் இருக்கும், ஐயா போஸ்டரும் அன்புமணி ராமதாஸ் போஸ்டரும் இருக்கும். ரெண்டு நாளுக்கு முன்னாடி அந்த போஸ்டர்லாம் கிழிக்கப்பட்டிருக்கு. இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? இது எதை காட்டுதுயா?
யாராவது விஷமேல் செய்திருப்பாங்க. அது அதாவது எந்த ஃபோட்டோவையும் ஒட்டலாம், அதை கிழிக்கக்கூடாது. அது நல்ல பண்பாடு அல்ல. ஏதோ ஒரு விஷயங்கள் இப்படி செய்து அதை உங்களுக்கு கேள்வி கேட்க சொல்லி,
இது நாங்களா தான் கேட்கணும் சார், நாங்களா தான் கேட்கணும். எங்களை யாருமே கேட்க சொல்ல முடியாது.
இல்லை இல்லை இப்போ கேட்குறீங்கள, இப்போ அந்த கேள்வி கேட்குறீங்கள, கீச்சு எழுதுன்னு நீங்கள் கேட்குறீங்களே, அதை அதான் சொல்கிறேன்.
நேர்ல பார்த்தோம் கிழிக்கிறத.
நீங்கள் இப்போ அதை கேட்குறீங்க, அதை பற்றி கேட்குறீங்க. எனக்கு யாரும் சொல்லவும் இல்லை அது மாதிரி. ஏன்னா யாரும் பண்ணது அது எனக்கே தெரியாது.
கடந்த முறை பேச்சுவார்த்தை டிராவல முடிஞ்சுன்னு சொன்னீங்க ஐயா. திரும்ப சென்னைக்கு நாலு நாள் போயிருந்தீங்க, திரும்ப பேசுனீங்களா? குருமூர்த்தி உள்ளிட்டவர்களும் சந்திச்சீங்களா?
பேசணும், பேசிக்கொண்டிருக்கிறோம், பேசிக்கொண்டே இருக்கிறோம்.
எப்பயா முடிவு வரும் அதுக்கு?
முடிவு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரும்ல, முடிவு என்ன வரல. உங்களுடைய வாழ்த்துக்களோடு அந்த முடிவு வரலாம். நீங்கள் வாழ்த்து தானே செய்வீங்க, வாழ்த்து செய்வீங்கல்ல.
ஐயா, தந்தையர் தினத்தில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உங்களிடம் மன்னிப்பு கேட்டாங்க. அந்த மன்னிப்பை நீங்க ஏற்றுக்கொள்ள எப்படி பாக்குறீங்க? ஏத்துக்கிட்டீங்களா?
இது மன்னிப்பு மன்னிப்பு இல்லை அப்படின்றது பிரச்சனை இல்லை. அதாவது நான் சொன்ன மாதிரி, நான் விரும்பிய மாதிரி என்னால் தொடங்கப்பட்ட இந்த கட்சி தொண்ணூற்றி ஆறாயிரம் கிராமங்களுக்கு நான் சென்று வளர்த்த இந்த கட்சிக்கு நான் சென்ற முறை சொன்னேன், மீண்டும் சொல்லுகிறேன், எத்தனை முறை வேண்டுமானாலும் எதைத்தான் சொல்லுவேன். இந்த கட்சிக்கு என் மூச்சிருக்கும் வரை நான் தலைவர். அவர் அவருக்கு என்னன்னா உங்களுக்கு தெரியும், செயல் தலைவர்னு கொடுத்துருக்கோம். இது கலைஞருடைய மறைந்த என் நண்பர் கலைஞருடைய பாணி. அவர் தொண்ணூற்றி நாலு வயசு வரைக்கும் சக்கர நாற்காலியில் இருந்துன்னு கட்சிக்கு தலைவராகவும் ஆட்சிக்கு தலைவராகவும் அதாவது முதல்வர் இருந்தார். அப்பொழுது இப்பொழுது முதல்வராக இருக்கிற மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் முணுமுணுக்கவில்லை. அப்பொழுது வேறு எந்த செய்திகளும் சொல்லவில்லை. நீங்களும் நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் கூட்டம் கூட்டமாக போய் ஸ்டாலினை துரத்தவில்லை. ஆனால் நீங்கள் என்னை துரத்தி கொண்டே இருக்கிறீர்கள். ஆனால் இப்பொழுது நானே உங்களை வலிய வரவழைத்து, ஏன் ஏனென்றால் வியாழன் வியாழன் என்றால் உங்கள் நினைப்பு, உங்களுக்கும் என் நினைப்பு வரும். வியாழக்கிழமை நாம் பார்க்குற வழக்கமாச்சே அப்படின்னு வந்திருக்கிறீர்கள்.
நீங்க கட்சியிலேருந்து நிர்வாகிகளை தொடர்ந்து நீக்கி அறிவிப்பு வெளியிடுறீங்க, புதிய நிர்வாகிகள் நியமிக்கிறீங்க. அதே சமயம் அன்புமணி சார் வந்து அதே நிர்வாகிகள் தொடர்வார்கள் அவர் ஒரு கடிதம் அனுப்பியிருக்காரு.
இது என்னோடு ஆதி காலத்திலிருந்து கிளை செயலாளராக, ஒன்றிய செயலாளராக, அப்புறம் மாவட்ட பொறுப்புகள் இதெல்லாம் ஏற்று ஏதோ ஒரு பொறுப்பிலிருந்து தன்னலங்கருதாது தொண்டாற்றிய, மக்களுக்கு தொண்டாற்றிய, கட்சியை வளர்த்த அவர்களுக்கு தான் நான் ஒதுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட அவர்களுக்கு இந்த இப்பொழுது நான் அவர்களுக்கு பொறுப்புகளை, நல்ல பொறுப்புகளை கொடுத்திருக்கிறேன். இன்னொன்று, இந்த பொறுப்புகள் நிலைத்து நீடித்து இருக்கும் என்றும் நேற்று அவர்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதனால அவருடைய அச்சத்தையும் போக்கியிருக்கிறேன். இது ஏதாவது தற்காலிக பொறுப்பா அப்படின்ற ஒரு அச்சம், இது நிரந்தர பொறுப்பு என்று அவர்களுக்கு சொல்லியிருக்கிறேன்.
ஐயா, அறுபதாவது மணநாள விழாவை கொண்டாடினீங்க, குடும்பத்துல எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. திரு அன்புமணி ராமதாஸ் வரல, உங்களோட மனநிலை அந்த நேரத்துல எப்படி இருந்துச்சு? மன அறுபதாவது மணநாள் விழாவுக்கு வந்து குடும்பத்துல மத்தவங்க வந்திருந்தாங்க, திரு அன்புமணி ராமதாஸ் குடும்பத்தினர் வரல, உங்களோட மனநிலை அப்ப எப்படி இருந்துச்சு?
நீங்க உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுதா? குழந்தை எத்தனை?
ரெண்டு குழந்தை.
ரெண்டு. நான் என் வயசுல அல்லது மன விழா, அதுக்கு உன் பிள்ளை வரலன்னா அல்லது உன் பெண் தெய்வம் வரலன்னா பெண் தெய்வம்
கடந்த முறை பேச்சுவார்த்தை டிராவல முடிஞ்சுன்னு சொன்னீங்க ஐயா, திரும்ப சென்னைக்கு நாலு நாள் போயிருந்தீங்க, திரும்ப பேசுனீங்களா? குருமூர்த்தி உள்ளிட்டவர்களும் சந்திச்சீங்களா?
பேசணும், பேசிக்கொண்டிருக்கிறோம், பேசிக்கொண்டே இருக்கிறோம்.
எப்பயா முடிவு வரும் அதுக்கு?
முடிவு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரும்ல. முடிவு.